modi கொண்டு வந்த அவசர சட்டம், ஒப்புதல் கொடுத்த திரௌபதி முர்மு. உச்ச நீதிமன்றமே கூட தேர்தல் ஆணையர் மீது கை வைக்க முடியாது. b.r.havaiக்கு விடப்பட்ட சவால். லஞ்சம் வாங்கும் நீதிபதிகளுக்கு வரப்போகும் புதிய சிக்கல். வணக்கம் நண்பர்களே. மத்தியில் மோடி தலைமையிலான பாஜக அரசு மூன்றாவது முறையாக ஆட்சி செய்து கொண்டிருப்பதால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையான கொந்தளிப்பில் இருக்கிறார்கள். அவரை எப்படியாவது வீழ்த்திவிட வேண்டும் என்று 28 கட்சிகள் ஒன்று சேர்ந்து கூட்டணி அமைத்தார்கள். ஆனால் மூன்றாவது முறையும் எதிர்க்கட்சிகளை வீழ்த்தினார் மோடி. இதன் காரணமாகவே தற்போது மோடி மீது மிகப்பெரிய அவதூறுகளை பரப்ப வேண்டும், மீண்டும் அவரை பிரதமராக வரவிடக்கூடாது என்ற திட்டத்தில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளும் வரிந்து கட்டி களம் இறக்கியிருக்கின்றனர். குறிப்பாக மோடியை நேருக்கு நேராக சந்தித்து வீழ்த்த முடியாது என்பதனால் அவருக்கு எதிரான அவதூறு செய்திகளை பரப்ப தொடங்கியுள்ளார்கள். அதன் முதல் கட்டமாக தான் தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்துக் கொண்டு அவர் வெற்றி பெறுவதாக ஒரு அப்பட்டமான அவதூறு செய்தியை பார்த்து வருகிறார் rakhul gandhi. ஆனால் இப்படி தொடர்ந்து தேர்தல் ஆணையர் மீது புகார் கூறி வரும் rakhul gandhi இப்போது வரை அந்த புகாரை நீதிமன்றத்தில் கொடுத்து தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மீது வழக்கு தொடரவில்லை. இதற்கு என்ன காரணம் என்றால் அவர் சொல்லும் அனைத்து தகவல்களும் வதந்திகள்தான். நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தால் ஆதாரங்கள் கேட்பார்கள் என்பதற்காகவே நீதிமன்றம் இருக்கும் பக்கமே செல்லாமல் மீடியாக்களை மட்டுமே அழைத்து ஞானேஷ்குமாருக்கு எதிரான செய்திகளை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார் rakhul gandhi. இப்படி அவர் மீது திட்டமிட்டே காங்கிரஸ் கட்சி பழி சுமத்தி வருவதால் தற்போது பிரதமர் மோடி இந்த அவதூறு விவகாரத்திலிருந்து ஞானேஷ்குமாரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவருக்கு கூடுதலான அதிகாரத்தை கொடுத்திருப்பதாக டெல்லி வட்டார தகவல் ஒன்று தெரிவிக்கிறது. அதாவது இந்தியாவில் ஜனாதிபதி, ஆளுநர்கள் ஆகியோர் மீது எந்தவித குற்ற வழக்குகளும் பதிவு செய்ய முடியாது. அதன் காரணமாகவே தான் தமிழக அரசு கூட ஆளுநர் ரவிக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை நீதிமன்றத்தில் முன்வைத்தாலும் அவர் மீது நீதிமன்றம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோல் நீதிபதிகள் குற்றம் செய்தால் அவர்கள் மீது கைது நடவடிக்கை எடுக்க முடியாது என்ற ஒரு சட்டமும் இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது. குறிப்பாக நீதிபதிகள் குற்றம் செய்தாலும் கூட அதை வெளியிடாமல் மூடி மறைத்து அவர்களை காப்பாற்றிக் கொண்டு வருவதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டமாக உள்ளது. அதனால்தான் டெல்லி உயர் நீதிமன்றத்தில் நீதிபதியாக இருந்த yashvanth varma வீட்டில் 100 கோடி கருப்பு பணம் பறிமுதல் செய்யப்பட்ட போது இப்போது வரை அவரை காவல்துறை கைது செய்யவில்லை. அவர் மீது ஒரு FIR கூட பதிவு செய்யவில்லை. அந்த அளவுக்கு சாதாரண மக்கள் குற்றம் செய்தால் அவர்களுக்கு தண்டனை கொடுக்கும் நீதிபதிகள் தாங்கள் குற்றம் செய்தால் அவர்கள் தண்டிக்கப்படுவதில்லை. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சட்டம் தான் இந்தியாவில் உள்ளது. அதனால் தான் டெல்லி உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த yashvanth varma 100 கோடி பதுக்கிய விவகாரம் அம்பலத்துக்கு வந்த போதும் கூட இப்போது வரை அவரை டிஸ்மிஸ் செய்ய முடியவில்லை. குறிப்பாக ஒரு நீதிபதியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் மக்களவையில் 50% எம்பிகள் அவரை நீக்குவதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். அதன் பிறகு ஒரு கமிட்டி அமைத்துதான் அவர்களை பதவி நீக்கம் செய்ய முடியும். அந்த வகையில் நீதிபதி yashvanth varma விவகாரத்தில் அவரை பதவி நீக்கம் செய்ய மக்களவையில் எம்பிகளிடம் ஆதரவு பெற்றாலும் கூட இப்போது வரை அவரை டிஸ்மிஸ் செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு குற்றம் செய்யும் நீதிபதிகளை இந்திய அரசியலமைப்பு சட்டம் காப்பாற்றிக் கொண்டு வருகிறது.
இப்படி நீதித்துறை என்ற அமைப்பை போலவே இந்திய தேர்தல் ஆணையம் என்ற அமைப்பும் அதிகாரம் படைத்ததுதான். இந்த தேர்தல் ஆணையத்தில் தலைமை ஆணையராக இருக்கும் நபர்களுக்கு இதுவரை கூடுதலான அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் தவறு செய்திருப்பதாக யாரேனும் வழக்கு தொடுத்தால் கூட உடனே கைது செய்து விடுவார்கள். அதனால்தான் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் மீது குற்றச்சாட்டு முன்வைத்து அவரை கைது செய்துவிட வேண்டும் என்று தொடர்ந்து அவதூறு செய்திகளை வெளியிட்டு வருகிறார் rakhul gandhi. இந்த நிலையில்தான் காங்கிரஸ் கட்சி தங்களது அரசியல் ஆதாயத்திற்காக நேர்மையாக செயல்படும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க முயற்சி செய்து வருவதற்கு தடை போடும் வகையில் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. அதாவது எப்படி உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் மீது குற்றம் சாட்டப்பட்டாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு சட்டத்தில் இடம் இல்லையோ, அதே போன்றுதான் இந்திய தேர்தல் ஆணையர் மீது குற்றம் சாட்டப்பட்டால் அவர்களை தண்டிக்க முடியாது. குறிப்பாக மத்தியில் அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கூட அவர் மீது கைது நடவடிக்கை எடுக்க முடியாது என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார் பிரதமர் மோடி. இது உச்சநீதிமன்ற வட்டாரத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதற்கு சில நீதிபதிகள் தங்களது எதிர்ப்பினை பதிவு செய்துள்ள நிலையில் அவர்களுக்கு பிரதமர் மோடி ஒரு சரியான சாட்டியடி கொடுத்துள்ளார். இந்திய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தவறு செய்திருப்பதாக கூறும் rakhul gandhi இப்போது வரை நீதிமன்றத்தில் அதற்கான ஆதாரங்களை கொடுக்கவில்லை. தனது அரசியலுக்காக ஒருவர் குறித்து பொய்யான வதந்திகளை பரப்பும் போது அவர்களை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் மத்திய அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. இன்னும் சொல்ல போனால் நீதித்துறையில் சில நீதிபதிகள் குற்றம் செய்கிறார்கள், தீர்ப்பு சொல்ல லஞ்சம் வாங்குகிறார்கள் என்கின்ற தகவல்களும் வெளியாகி வருகின்றன. ஆனால் அவர்கள் மீது உச்ச நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது? அதனால் தலைமை தேர்தல் ஆணையரை காப்பாற்றுவதற்கு கொண்டு வந்துள்ள இந்த அவசர சட்டத்தை விமர்சிப்பதற்கு நீதிபதிகளுக்கு தகுதி இல்லை. அதிலும் இந்தியா என்ற ஜனநாயகத்தை சரியான முறையில் வழிநடத்த சரியான தேர்தல் அதிகாரிகள் தேவை. ஆனால் காங்கிரஸ் கட்சியோ தாங்கள் தொடர்ந்து தோல்வி அடைந்து வருவதால் அதற்கு தேர்தல் அதிகாரிகள் தான் காரணம் என்று கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறியுள்ள பிரதமர் மோடி, இந்தியாவில் உள்ள நீதிபதிகளுக்கு எப்படிப்பட்ட அதிகாரம் உள்ளதோ அதே போன்று இனிமேல் இந்திய தேர்தல் ஆணையர்களுக்கும் கொடுக்கப்படும் என்று ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இப்படி வாக்கு திருட்டு என்ற அரசியலை கையில் எடுத்துள்ள rakhul gandhi உள்ளிட்ட இந்தி கூட்டணி கட்சிகளுக்கு கடுமையாக அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. அடுத்த செய்தி, விஜய்க்கு 1.5 கோடி அபராதம், உயர் நீதிமன்ற நீதிபதி அதிரடி. தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் சனிக்கிழமை தோறும் தன்னுடைய பிரச்சாரத்தை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் நடிகர் விஜய் குறித்த ஒரு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அதாவது கடந்த 2016ஆம் ஆண்டுக்கான வருமான வரியை நடிகர் விஜய் தாக்கல் செய்த போது 35.42 கோடி வருமானம் தான் பெற்றிருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். அதையடுத்து வருமான வரித்துறையினர் அவரது வீட்டில் சோதனை நடத்திய போது அவர் தான் வாங்கிய வருமானத்தை மறைத்ததற்கான ஆவணங்கள் சிக்கியது. தான் நடித்த புலி படத்துக்கு வாங்கிய 15 கோடியை நடிகர் விஜய் வருமானத்தில் காட்டவில்லை என்று கூறினார்.
அதற்காக அவருக்கு 1.5 கோடி அபராதம் செலுத்த வேண்டும் என்று வருமான வரித்துறை சார்பில் 2022ஆம் ஆண்டு நோட்டீஸ் அனுப்பினார்கள். ஆனால் நடிகர் விஜய் இந்த நோட்டீஸை எதிர்த்து வழக்கு தொடர்ந்த வழக்கின் விசாரணை நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இன்று நீதிபதி சரவணன் அமர்வில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது விஜய் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நடிகர் விஜய்க்கு அபராதம் செலுத்த கூறி 2019ஆம் ஆண்டு ஜூன் மாதத்திற்கு முன்பு வருமான வரித்துறை உத்தரவு பிறப்பித்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் காலதாமதமாக நோட்டீஸ் அனுப்பியுள்ளார்கள். அதனால் இந்த அபராத தொகையை ரத்து செய்ய வேண்டும் என்று வாதம் செய்தார். ஆனால் வருமான வரித்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞரும் நடிகர் விஜய்க்கு 1.5 கோடி அபராதம் செலுத்த வேண்டும் என்று ஏற்கனவே நாங்கள் நோட்டீஸ் அனுப்பிவிட்டோம். அதனால் அந்த உத்தரவை ரத்து செய்ய முடியாது என்று வாதிட்டார். இந்த இரண்டு வாதங்களையும் கேட்ட உயர் நீதிமன்ற நீதிபதி இந்த வழக்கில் ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு நகல்களை தாக்கல் செய்யுங்கள் என்று சொல்லி இந்த வழக்கை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
ஐநா சபை கூட்டத்தில் மீண்டும் நோபல் பரிசு கேட்ட அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். ஐநா சபையின் 80வது பொதுசபை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், துருக்கி அதிபர், கத்தார் மன்னர் உள்ளிட்ட பல நாட்டு அதிபர்களும் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் இஸ்ரேல் காசா போர், ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து விவாதிக்கப்பட்டது. அப்போது டொனால்டு ட்ரம்ப் பேசும்போது, இந்தியா பாகிஸ்தான் உள்ளிட்ட 7 நாடுகளுக்கிடையே நடைபெற இருந்த போரை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன். அதனால் இப்படிப்பட்ட எனக்கு நோபல் பரிசு தந்து உலக அளவில் என்னை கௌரவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். ஏற்கனவே தான் அளித்த பல மீடியா பேட்டிகளில் தனக்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று கூறி வந்த ட்ரம்ப் இப்போது ஐநா சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட பல நாட்டு தலைவர்கள் மத்தியில் மீண்டும் கூறியிருப்பது உலக அளவில் சலசலப்பையும் விவாதங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது.